வாக்கு வங்கிக்காக கர்நாடகாவில் congress செய்த ஒற்றை செயல் உள்ளதும் போச்சு, பெரும் பரிசு கிடைத்தது. இந்தியாவை ஆள வேண்டும் என்று அடம் பிடித்து வரும் congress தான் ஆளும் மாநிலங்களில் சிறப்பான ஆட்சியை தர தவறிவிட்டு வருகின்றது. congress ஆளும் ஹிமாச்சல் பிரதேசத்தில் இந்த மாதம் அரசு ஊழியர்களுக்கும் ஓய்வூதியதாரர்களுக்கும் சம்பளம் கூட போட முடியாமல் தள்ளாடி நின்றது அம்மாநில congress அரசு. ஏனென்றால் அந்த அளவிற்கு மக்களை கவரும் திட்டங்களை கண்மூடித்தனமாக வாரி இறைத்து இந்த நிலைமைக்கு ஆளாகி நிற்கிறது. அதேபோல் congress ஆளும் பிற மாநிலங்களிலும் பல நிதிநிலை பிரச்சினைகள் இருந்து வருகின்றது. இது இப்படி இருக்க congress ஆளும் தென் மாநிலங்களில் ஒன்றான கர்நாடகாவில் ஒரு புதிய பூகம்பத்திற்கு வித்திட்டிருக்கிறது congress. தமிழகத்தில் எப்படி தமிழ் பற்றோடு அரசியல் கலந்திருக்கிறதோ அதேபோல் கர்நாடகத்திலும் கன்னட மொழி உணர்வோடு தான் அரசியலும் கலந்திருக்கிறது. ஆனால் கன்னடம் தாய்மொழியாக உணர்வோடு கலந்திருக்கும் அந்த மாநிலத்தில் உருது மொழியை congress அரசு திணிக்க முயற்சிக்கும் சம்பவம் ஒன்று அரங்கேறி இருக்கிறது. சிக்மங்களூர் மாவட்டத்தில் ஒரு பகுதியில் அங்கன்வாடி பணியாளர்களை ஆசிரியர்களை நியமிப்பதற்கான அறிவிப்பு வெளியானது. அதில் விண்ணப்பதாரர்களுக்கு கட்டாயம் உருது மொழி தெரிந்திருக்க வேண்டும் என்று அழுத்தம் திருத்தமாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த செய்தி கன்னட மொழி உணர்வாளர்கள் மத்தியில் கொதிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இதுதான் congress பிராந்திய மொழிகளை காக்கும் லட்சணமா? இந்தி மொழியை திணிக்க முயன்ற congress தற்போது உருது மொழியை தூக்கி கொண்டு வந்திருக்கிறது. இதற்கு நிச்சயம் கன்னட மக்கள் பதிலடி தருவார்கள் என பொதுமக்களும் கருத்து கூறி வருகின்றனர். இந்த நிலையில் இந்த விவகாரம் குறித்து கருத்து தெரிவித்த கர்நாடக பாஜக, இது கண்டனத்திற்குரியது. உருது மொழியை congress அரசு திணிக்க நினைக்கிறது. கன்னடம் அலுவல் மொழியாக இருக்கும் பொழுது எதற்காக உருது மொழியை கட்டாயம் தெரிந்திருக்க வேண்டுமென்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது? இதுகுறித்து தெளிவான விளக்கத்தை மாநில அரசு கொடுக்க வேண்டும் என கடுமையாக சாடியிருக்கிறது. தமிழகத்தில் திராவிட ஸ்டாக்குகளை பெரிய அளவில் தீனி போட்டு வளர்த்ததே இந்த congress கட்சியின் இந்தி திணிப்புதான். ஆனால் தற்போது இரண்டாயிரத்து இருபதில் அறிமுகப்படுத்தப்பட்ட பாஜகவின் தேசிய கல்விக் கொள்கையில் மூன்றாவது மொழியாக ஏதேனும் ஒரு இந்திய மொழியை தேர்வு செய்து கற்கலாம் என சொல்லி இருப்பினும் அதையும் கண்மூடித்தனமாக இந்தி எதிர்ப்பு என திராவிட ஸ்டாக்குகள் எதிர்த்து வருகின்றனர். ஆனால் மறைமுகமாக தமிழக அரசும் உருது மொழி திணிப்பை முயற்சித்து வருவதாக Annamalai கடந்த ஜூலை குற்றம் சாட்டியிருந்தார். அவர் கூறியதாவது: தமிழக அரசின் மாநில கல்விக் கொள்கையில் உருது பள்ளிகளை அதிகம் கொண்டு வர வேண்டும், உருது பாடப்புத்தகங்களை கொண்டு வர வேண்டும் என்கின்றனர். ஹிந்தி திணிப்பு என்று கூறும் திமுக அரசு உருது பள்ளிகளை அதிகம் கொண்டு வர நினைப்பது ஏன்? இது உருது திணிப்பு இல்லையா என்று கேட்டிருந்தார். இப்படி திமுக மற்றும் congress கட்சியினர் சிறுபான்மையினர் வாக்குகளுக்காக மாநில மொழியின் வளர்ச்சியை விட்டுக் கொடுக்கலாமா என பலரும் கேள்வி எழுப்பி வருகின்றனர். இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.